சார்.
இது ஜப்பான் கொய்யா மேடம். இது வந்து Red Diamond கொய்யான்பாங்க. டைமண்ட்னா தங்கத்தோட வேல்யூவான ஒரு பொருள்னு குறிக்கிறதுக்காக அது மாதிரி Red Diamond கொய்யாங்கிறாங்க.
ஓகே. ஆஹா.
உள்ள நம்ம கட் பண்ணி பார்த்தோம்னா ரெட்டிஷா இருக்கும். நல்லா பொதுவா பிங்க் கலர்ல இருக்கிறது நீங்க பார்த்துருப்பீங்க இல்லையா?
ம்.
இது நல்லா ரெட்டிஷா இருக்கும், நல்லா ஸ்வீட்டா இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா ஸ்வீட்டா இருக்கும்.
ஆமா, ஆமா. ஓகே. ஓகே.
இப்போ இதுல பாத்தீங்கன்னா எங்களுக்கு இந்த வருஷம் தான் இவ்வளவு பிஞ்சுகள் வந்திருக்கு. ஒரு கொத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கொத்துலேயே நிறைய பிஞ்சுகள் இருக்கு.
ஓகே.
அதுமாதிரி ஒரு செடியில ஒரு முப்பது நாற்பது பிஞ்சுகள் இருக்கு.
ம்.
ஏன்னா லாஸ்ட் ஒரு இதுக்கு முன்னாடி காய்க்கும் போது ஆறு ஏழு பிஞ்சுகள் தான் காய்ச்சது, பழங்கள் தான் வந்தது.
ஆஹா. ஓகே.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு செடிக்கு இருபத்தஞ்சு முப்பது பழங்கள் வர்ற மாதிரி இருக்கு. இதுல ஒரு பழம் பாத்தீங்கன்னா அது கொஞ்சம் மெச்சூரிட்டி ஆன மாதிரி இருக்கு.
ஓகே.
அதை சாப்பிட்டு எடுத்து சாப்பிட்டு பாருங்களேன். ஆக்சுவலா அது ஒரு கால் அளவு தான் மெச்சூரிட்டி ஆயிருக்கு. இருந்தா கூட அதை சாப்பிட்டு பாருங்க. இங்கே இங்கே இனிக்குதா?
செங்காய் சூப்பர் டேஸ்ட் சார்.
செங்காய் இல்லை, அது ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் காய் தான். ஆனா வந்து அதுவே நல்ல இனிப்பா இருக்கும்.
ம்.
கரெக்டா?
ம், ம், ம். ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப டேஸ்டா இருக்கு. சாரோட தோட்டத்துக்கு வந்தா எல்லா ஃப்ரூட்ஸும் ஃபர்ஸ்ட் நம்ம டேஸ்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன் நான். எப்பவுமே யூஸ்வலா பறவைங்க தான் ஃபர்ஸ்ட் ஒரு ட்ரையல் பார்க்கும். ஸோ சாரோட வீடியோ போடும் முதல்ல நான் ஒரு ட்ரையல் பார்க்குறேன்.
ஆமா. என்னன்னா பிஞ்சியே உங்களுக்கு இனிக்கும். அப்போ பழம் எப்படி இருக்கும்னு நீங்க கொஞ்சம் இமேஜின் பண்ணீங்களா?
ரொம்ப நல்லா இருக்குங்க சார்.
நல்லா இருக்கு இல்லையா? இது
இது இது வந்து இப்படி சாப்பிடுறது இன்னும் ரொம்ப நல்லா டேஸ்டா இருக்கும்.
ஆமா, ஆமா, நல்லது.
பழுத்து சாப்பிட்றதை விட இப்படி சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்கும்.
பழுத்து சாப்பிட்றத விட காயா சாப்பிட்றது நல்ல ஒரு உடம்புக்கு மருத்துவ ரீதியா அதுவும் நல்லது.
ம். ஆமாங்க சார், சூப்பராக இருக்கு.
நிறைய சுகர் பேஷண்ட்னா கூட காயா சாப்பிட்டோம்னாக்கா நமக்கு அது உடம்புக்கு நல்லது. அதே மாதிரி நல்ல டேஸ்டா இருக்கும்.
ம். ஆமாங்க sir.
Okay.
Okay, thank you sir.